சிலபஸ்ல நம்ம படிச்சு ஏமாந்த ஒரு வார்த்தை என்னன்னா S S L C standard twenty four questions Tamil S S L C standard அப்படிதானே? அதை நம்பி தானே ஆரம்பத்தில் ஏமாந்தோம். இப்போ நம்மளுக்கு வந்து என்னன்னா திறனறிவும் அடுத்து பிளஸ் மனக்கணக்கு நுண்ணறிவும். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா ஆப்டிடியூடு, திறனறிவுனா எதுனா ஆப்டிடியூடு. அதில் எத்தனை கொஸ்டின் வரும்னா மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின் மேக்ஸ்ல. அதுல பதினஞ்சு கேள்வி வந்து என்னன்னா திறனறிவு ஆப்டிடியூட்ல இருந்து வரும். மீதி பத்து கொஸ்டினா காரணவியல், அதாவது மனக்கணக்குல இருந்து வரும், ரீசனிங் வந்து வரும். ஓகேவா? இந்த மனக்கணக்கு ரீசனிங்ன்றதை நம்ம வந்து அப்புறம் பேசிடலாம். இப்போ வந்து நம்ம இது பதினஞ்சு மார்க் வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், நடத்த ஆரம்பிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது எப்படி படிக்கணும்னா புக்கு படிக்கணுமா படிக்க வேணாவா? ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, புக்கு கண்டிப்பா படிக்கணும். புக்கு படிக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்றேன் பாரு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாரு, லாஸ்ட் அந்த கொஸ்டின் அதுக்கு மாதிரிலாம் புக்கில் இருக்கிற கேள்வி அப்படி என்ன பண்ணிருக்கான், எழுத்து மாறாம வார்த்தை மாறாம கேரக்டர் மாறாம அப்படியே கட் காப்பி பண்ண கொஸ்டின்லாம் இருக்கு. அது ஒவ்வொரு எக்ஸாம்லயும் அட்லீஸ்ட் நாலு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டினாச்சும் இருக்குது, இல்லாம எந்த கொஸ்டினுமே இல்லவே இல்லை. அதனால நீ புக்கை தாண்டி நான் போய் எதை தூக்குற குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு ஆர்எஸ் அகர்வால் அல்லது வேற ஏதோ ஒரு ஆத்தர், ஓகே, அந்த மாதிரி நான் ஒரு பிரைவேட்டா கணியன் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புக்கை நான் யூஸ் பண்றேன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை, பாஸ் பண்ணவே முடியாது, மேக்ஸ் ஸ்கோர் பண்ணவே முடியாது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா உங்களுடைய சோர்ஸ் வந்து என்ன ஸ்கூல் புக். ஆறாவது அவன் சொல்லியிருக்காங்க ஏன்னா பத்தாம் வகுப்பு தரன்றதுனால நம்ம அட்லீஸ்ட் வந்து பத்தாம் வகுப்பு புக்கு இல்லையா, ஆறுல இருந்து பத்து வரைக்கும் அந்த நியூ புக்கு பிளஸ் என்னது ஓல்டு புக்ல இருக்கிற சம் எதெல்லாம் சிலபஸ்ல கவர் ஆகுதோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும், பார்த்துடணும். அதுக்கு அடுத்தது சும்மா ஒரு எடுத்துக்காட்டு சொல்ற மாதிரி சுருக்குதல்னு ஒரு தலைப்பு இருக்குதா? சுருக்குதல்ன்றது தான் ஃபர்ஸ்ட் தலைப்பு. சுருக்குதல் புக்கில் நாம் பார்க்கணும். இப்ப சுருக்குதல் புக்கில் பார்க்கணும்னா எங்கன்னா நம்பரை பேஸ் பண்ணி ஒரு வடிவம் கொடுத்துருப்பான். ஓகேவா? ஒரு ரெண்டு பின்னத்துல இருக்கிற வச்சுக்க, எக்ஸ் பை ஒய் இல்ல நம்பரே சொல்றேன், பத்து பை பதினஞ்சு பிளஸ் பதினஞ்சு பை இருபது, இருபது பிளஸ் இருபது பை இருபத்தஞ்சு ஈக்குவல் பிளஸ் முப்பது பை முப்பத்தஞ்சு equal to question mark equal to X, ஏதோ ஒன்று மதிப்பு காணுன்னு கேட்கறான். அப்ப நம்ம என்ன பண்ணது, சுருக்கணும். எப்படி சுருக்கணும்? அடிமானத்துல எல்லாத்தையும் ஒரே மாதிரி பண்ணணும், மேலே இருக்கிறத கூட்டிக்கணும், என்ன குறி பிளஸ்னா மைனஸ்னா எல்சிஎம் எடுக்கணும். ஓகேவா? அல்லது மேல வகுத்துலோ பெருக்கிலோ வந்து என்ன பண்ணலாம், அடிச்சு போட்டுக்கலாம். அப்ப அடிச்சு போட்டு கடைசியா எக்ஸ் ஒரே ஒரு வார்த்தையிலயோ அல்லது ஒரு பின்னத்திலயோ ஒரு விடை வரும் இல்லையா, அதுதான் என்னது சுருக்குதல். அது மட்டும் தான் சுருக்குதல்னா இல்ல, A plus B whole square equal to formula வடிவத்தில் என்ன பண்ணிடுவான்னா நம்பர்ஸை ஃப்ரேம் பண்ணிடுவான். நம்ம என்ன பண்ணா சால்வ் பண்ணி ஒரே சிங்கிள் ஆன்சரா கொண்டு வரணும். ஓகேவா? அல்லது A plus B whole cube, ஓகேவா, A plus B whole power four, இந்த ஃபார்மேட்ல என்ன பண்ணுவோம்னா அவன் உள்ள நிறைய வந்து பல்லுறுப்பு கோவையினுடைய இது இருக்கு இல்லையா, ஃபார்முலாஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபார்முலாஸ்னுடைய ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா நம்பர்ஸை கொடுத்துருவான். டிவைட்ல பார்த்துட்டு ரொம்ப லென்த்தா பிளஸ் மைனஸ் பெருக்கெல்லாம் போட்டு ஸ்கொயர்லாம் போட்டு பெருசா மேல லென்த்தா வார்த்தை போக கீழே ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். நம்ம மதிப்பு காண்க இருக்கும். மதிப்பு பார்த்தா ஜீரோன்னு இருக்கும், ஒண்ணுன்னு இருக்கும், ஒன்னு புள்ளி ரெண்டு, இந்த மாதிரி ரொம்ப சின்ன வேல்யூவா இருக்கும். அப்ப என்னடா இவ்வளவு பெரிய சம் இருக்குது, நம்ம எவ்வளவு நேரம் ஆகும் போடுறதுன்னா போறது கண்டிப்பா கால் மணி நேரம் ஆகும். ஆனா ஃபார்முலா நமக்கு தெரிஞ்சுன்னா இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலா இப்ப இதுக்கு என்ன ஆன்சர்னா ஏ மைனஸ் பின்னு போட்டா முடிஞ்சு. அப்ப ஏன்ற கேரக்டரும் பின்ற கேரக்டரும் கண்டுபிடிச்சு நம்ம மைனஸ் பண்ணி போட்டாவே முடிஞ்சு ஆன்சர். அப்ப இந்த மாதிரி நம்ம சுருக்குதல் எங்கெல்லாம் இருக்குன்னா ஆறாவதுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற எல்லா புக்லயுமே சுருக்குதல் இந்த தலைப்பு இருக்குது. ஓகேவா? போர்ட் மாஸ் இருக்கா? போர்ட் மாஸ் நம்ம எக்ஸாம் கேட்கறானா இல்லையா? மதிப்பு காண்க அல்லது சுருக்குங்கன்னு ஒரு என்ன பண்ணுவான், பெருக்கல் வகுத்தல் எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்துருவான். அப்ப நம்மளுக்கு என்ன தெரியும்னா பேசிக்கா சுருக்குதல் தெரியும் நம்மளுக்கு. ஓகேவா? அப்ப போர்ட் மாஸ் அல்லது பிட் மாஸ், ஓகேவா, இந்த மாதிரி இருக்குது. பல்லுறுப்பு கோவை, வெறும் நம்பரை வந்து வகுக்கிறது, நம்பரை கூட்டுறது, அடுத்து இருக்குது. அறிவியல் குறியீடுன்னு ஒண்ணு இருக்குது. டென் பவர், ஓகேவா, ஏதோ ஒரு சம் நம்பர் இன்ட்டு பாயிண்ட்ல இருக்கும், இன்ட்டு மேல டென் பவர்ல ஒரு வேல்யூ இருக்கும். இதை பார்த்த உடனே பயந்துரும், ஐயோ இதெல்லாம் நம்ம எப்படி நம்ம சால்வ் பண்றது. ஆனா அதுவும் ஈஸி தான், அதுவும் சுருக்குதல் முறையில் போடலாம். அந்த மாதிரி ஆறாம் வகுப்புல ஆரம்பிச்சு பத்தாம் வகுப்பு வரைக்கும் என்ன இருக்குன்னா சுருக்குதல் டாபிக் இருக்குது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் அதை பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்து பிளஸ் அடிஷ்னலா அடுத்து என்ன பண்ணா ஆப்டிடியூடு. இப்போவா இந்த ஆர்எஸ் அகர்வால் சொல்றீங்க இல்லையா, அதுல போனீங்கன்னா ஒரு சம் இருக்கும். எப்படின்னா X plus one by Y plus one divide by Z plus X divide by X plus Y divide by அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு டிவைட் பை இருக்கும். அப்ப இந்த மாதிரி சம்லாம் வந்து புக்ல இருக்கானா, புக்ல இல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா அந்த மெத்தடுக்கு சுருக்கு நம்ம எங்க யூஸ் பண்ணிக்கலாம்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது one by one plus two plus two by three plus four plus three by four five plus six, இது மாதிரி அப்படியே லென்த்தா போயிட்டே இருக்கும். அப்ப இதை எங்க இருக்குன்னா அகர்வால் இருந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு புக்கை வந்து ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து எங்க கொஸ்டின் கேட்கறான், எப்படி கொஸ்டின் கேட்கறான் தெரியுமா தவிர எடுத்த உடனே சும்மாவே புக்கே வேணாம், புக்கை மட்டுமே படி, புக்கை மட்டுமே படின்னு நான் சொல்றேன். புக்கை மட்டுமே படிக்கக்கூடாது, ஆர்எஸ் அகர்வால் மட்டுமே படிக்கக்கூடாது. ரெண்டுமே என்ன பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும். எந்தெந்த ஏரியாவுக்கு எது தேவையோ அதுக்கு நம்ம அதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நாலேஜ் தேவை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? என்ன இன்னைக்கு ஈவினிங் நான் என்ன பண்றேன்னா எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா இருக்கிற ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே பிடிஎஃபா போட்டுறேன். ஒரு டைம் சும்மா கண்ணில் பாரு, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் சுருக்குதல் என்ன போடுறேன், சுருக்குதல் கிளாஸ் ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, சுருக்குதல் சம்பந்தமா சிம்பிளிஃபிகேஷன் சம்பந்தமா என்னெல்லாம் இருக்குதோ அது ஃபுல்லா கொஸ்டின் கேட்டுக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், அது பிடிஎஃபா போடுறேன். அப்ப பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம என்ன பண்ணப்ப அதை ஃபுல்லாவே நம்ம நடத்தணும். புரியுதா? அப்ப நீ என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் புக் நாலேஜ் தேவை. ஓகேவா? புக்கோடைய தியரி முதற்கொண்டு படிக்கணும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். வயது கணக்கு கேட்கறேன்னா வயது கணக்கு கேட்பான் பாரு, உறவு முறை கணக்கு கேட்கறேன்னா இந்த உறவு முறை கணக்கு வயது முறை கணக்கு தெரியும்னா உனக்கு சுருக்குது இல்ல இது தெரியும். இயற்கணித கோவை இருக்குல்ல, இயற்கணித கோவையில் சொல்லிட்டு இயற்கணிதம்னு ஒரு டாபிக் இருக்கு. அதுல வந்து இயற்கணித கோவையில வந்து பாத்தீங்கன்னா தியரி கொஸ்டினா பின்னாடி கொடுத்துருப்பான். பயிற்சியில எடுத்துக்காட்டுல வந்து ஒரு பேருந்து பாலக்கோட்டிலிருந்து போறவங்களுக்கு இவ்வளவு டிக்கெட்டு இருக்குமா, தருமபுரியை பேஸ் பண்ணி தருமபுரியிலேருந்து ஒரு ஊர் பெண்ணாகரத்துக்கு ஒரு இவ்வளவு டிக்கெட்டு, பாலக்கோட்டைக்கு இவ்வளவு டிக்கெட்டு அப்படின்னா வந்து இத்தனை இத்தனை பேர் போனாங்கன்னா மொத்தம் எவ்வளவு அமௌண்ட்டு, இந்த மாதிரிலாம் டிக்கெட் அமௌண்ட், இது மாதிரி கொஸ்டின். அப்ப இது நீ உட்காந்து கணக்கு போட்டுருப்ப. ஆனா அதுக்கு ஒரு பேசிக் மெத்தட் இருக்குது இயற்கணிதத்துல. அந்த பேசிக் தெரிஞ்சா நீ டக்கு டக்குன்னு என்ன பண்ணலாம், ஆன்சரை வர வச்சிருக்கலாம். ஆனா அந்த பேசிக் தெரிஞ்சா நீ என்ன பண்ணா ரீசனிங்கா யோசிப்ப, இத்தனை பேர் போனா அப்படியே நோட் பண்ணுவேன், என்னென்னமோ பண்ணிட்டு இருப்ப. அப்ப டைம் நிறைய போகும். ஆனா அந்த இயற்கணித கோவை தெரிஞ்சா நீ என்ன பண்ணா நீ பாட்டு டக்கு டக்குன்னு போட்டு மூணே ஸ்டெப்ல ஆன்சர் வர வச்சிடலாம். அதுக்காக பேசிக்கா ஃபர்ஸ்ட் வந்து உன்னுடைய அடிப்படை அறிவு எதாவது இருக்குன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள நியூ புக்கு, ஓல்டு புக்கு, புரியுதா? இப்ப எடுத்துக்காட்டு ஒன்று சொல்றேன் பாரு. ஒன்னு தனி வட்டி ஈஸியா இருக்கும், தனி வட்டியிலே கஷ்டமா இருக்கிற ஒரு சின்ன மெத்தட்ல இருக்குது. அடுத்து கூட்டு வட்டி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கூட்டு வட்டியில கம்பல்சரி எப்பயுமே ஒரு சில கொஸ்டின் கேட்பான், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் காண்க. ஓகேவா? உனக்கு இது வரையிலும் தெரியும். ஆனா ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் கொஞ்சம் நுணுக்கமா இறங்குனா என்ன தெரியுமா பண்ணுவான், தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் மூணு ஆண்டு கொடுத்துருப்பான். ஆனா புக்ல ஒரு ஃபார்முலா மட்டும் கொடுத்துப்பான், நாலு வருஷத்துக்குள்ள வித்தியாசம் கொடுத்துருப்பான், ஃபார்முலா மட்டும் இருக்கும். ஆனா கொஸ்டினை கேட்டுருவான், உனக்கு நாலு ஆண்டுக்குள்ள வித்தியாசம் காண்குன்னு சொன்னா நீ போய் போய் பே முழிப்ப, ஐயோ புக்ல இப்படி இல்லவே இல்லைன்னு நினைப்பேன். ஆனா ஃபார்முலா கொடுத்துருக்கான், நீ ஜஸ்ட் அந்த நம்பரை தூக்கி யாரும் பண்ணோம், அந்த ஃபார்முலா டேட்டால அப்ளை பண்ணவே ஆன்சர் ஈஸியா ரெண்டே ஸ்டெப்ல வர மாதிரி தான் கொடுத்துருப்பான், ஒன்னு ரிஸ்க் இருக்க மாட்டான். இன்னொன்னு இது ஆர்டி அண்ட் எஃப்டின்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? இது கூட்டு வட்டியில் நம்ம பேங்க்ல டெபாசிட் வைக்கிறோம் இல்லையா, சுழற்சி முறையில போஸ்ட் ஆபீஸ்ல ஆர்டி ஓப்பன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றேன், எஃப்டி அக்கௌண்ட், பிக்சட் டெபாசிட், ஓகேவா? இதான் சொல்றோம் இல்லையா? அப்ப அது எப்படி கால்குலேஷன் பண்றாங்கன்றது வந்து புக்ல வந்து நியூ புக்ல இல்ல, ஆனா பழைய புக்ல பார்த்தா அது ஃபார்முலா இருக்குது, அது செம்மையா இருக்குது, புரியுதா? அப்ப அதையும் நீ போடணும். ஏன்னா குரூப் ஒன் எக்ஸாம் வருது இல்லையா, எல்லாருமே கேட்பான், குரூப் ஃபோர்லேயே கேட்பான், நம்மளுக்கு யார் தெரியும்? ஏன்னா பத்தாம் எட்டாம் வகுப்பு புக்லேயே கொடுத்துங்கிற, அது பழைய எட்டாம் வகுப்பு மாணவர் படிக்கிறது கொடுத்துருக்கான் ஆர்டி எஃப்டி. அப்ப நம்ம படிக்க முடியாதா என்ன? புரியுதா? அதுக்கு அடுத்தது மதிப்பு கூடுதல் குறைதல் படிச்சிருக்கோம். எதுல? தனி வட்டி கூட்டு வட்டிலேயே ஒரு பழைய பொருளுடைய வேல்யூ வந்து நான் தேய்மானம் அடையக்கூடிய பொருளுடைய வேல்யூ குறையும். அதே வந்து தங்கனுடைய வேல்யூ மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுட்டு ஒரு பவுன் தங்கம் வாங்கியிருந்தா இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் தங்கம் ஒரு பவுன், அப்படி டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அப்ப தங்கம், பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கைஸ் இதனோட மதிப்பு என்ன என்னன்னா இன்க்ரீஸ் ஆகினே போகும். அடுத்து வந்து பழைய வாகனம், ஒரு பழைய பாத்திரம், இந்த மாதிரி பொருள், பழைய புடவை, இதெல்லாம் என்ன ஆகும், விலை ரேட்டு குறையும், தேய்மானம் அடையும். அப்ப இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, பிளஸ் அண்ட் மைனஸ் போட்டு மாத்தி போட்டு போட்டா முடிஞ்சு கூட்டு வட்டியில, புரியுதா? அப்ப இந்த பேசிக் அறிவுல எங்க தெளிவா கொடுத்துருக்கான்னா ஆர் எஸ் அகர்வால்ல கொடுக்கல, எதை கொடுத்துருக்கான்? பள்ளி பாட புத்தகத்தை தான் இந்த பேசிக் அறிவுலாம் கொடுத்துருக்கான், புரியுதா? ஆர் எஸ் அகர்வால்ல ஏற்கனவே சொல்லிப்பேன், எடுத்து ஸ்ட்ரைட் நீ ஆர் எஸ் அகர்வால் போகும்போது என்னன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் என்ன இருக்குன்னா இன்ட்ரோடக்ஷன் இருக்கும், ஃபார்முலா இருக்கும், அதனுடைய அறிமுகம் இருக்கும். ஆனா எல்லா சமயமுமே அவன் அறிமுகம் தரல. அந்த ஒவ்வொரு அறிமுகத்துக்கும் ஒரு சம்மு தான் இப்ப என்ன பண்ணிப்பானா என்ன பண்ணி சால்வ் பண்ணி எடுத்து எடுத்துக்காட்ட கொடுத்துருப்பான். பின்னாடி தூக்கி பார்த்தா பயிற்சி கணக்கு நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு வரைக்கும் கொடுத்துருப்பான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பான். ஆனா அவ்வளவு சமுக்குமே இங்க இது இருக்காது, பேசிக் இருக்காது. அதுக்கான பேசிக்லாம் எங்க படிக்கணும்னா நீ புக்ல படிக்கும் போது தான் அந்த பேசிக்கை நீயே உருவாக்கக்கூடிய உனக்கு அந்த ஸ்கில், அந்த கெப்பாசிட்டி தானா உருவாகும். அப்ப நீ புக்கை ஃபர்ஸ்ட் படிக்கணும், புரியுதா? அப்புறம் நீ என்ன பண்ணலாம்னா தூக்கி நீ ஆர்எஸ் அகர்வால நீ கடைசியா பார்க்கணும், புரியுதா? அப்ப சுருக்குகன்னு ஒரு டாபிக் இருக்குதா, ஆறு முதல் பத்து வரை new book, old book, previous year question. அடுத்து பாருது எடுத்த உடனே எங்க போயிடாத, ஆர்எஸ் அகர்வால் கடைசி சாய்ஸ் தவிர ஃபர்ஸ்டே கிடையாது. New book, old book, previous year question, அப்புறம் தான் வந்து என்னது ஆர்எஸ் அகர்வால். ஏன் சொல்றேன்னா இந்த டெப்த்து தான் ஆர்எஸ் அகர்வால்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இறங்கி கேட்டிருக்கான்ற நாலேஜ் எப்ப தெரியும்? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கண்ணில் பார்த்தா தான் தெரியும். இல்லைனா நீ எல்லா ஆர்எஸ் அகர்வாலையும் பார்த்துட்டு எல்லா ஆர்எஸ் அகர்வாலும் வந்து இல்லைனா ஆர்எஸ் அகர்வால் மெயினா எதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா ஆர்ஆர்பிக்கு அதுக்கும் கிடையாது. ஓகேவா? ஆர்ஆர்பியில் செகண்ட் ஸ்டேஜுக்கு தான் அது யூஸ் ஆகும் அதிகமா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு நீ புக்கு நாலேஜ் இருந்தாலே போதும். இதுக்கு தான் எஸ்எஸ்சி இருக்கு இல்லையா, பேங்கிங் எஸ்எஸ்சிலாம் இருக்குல்ல, அதுக்கு வேணா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். புரியுதா? அதில் நிறைய மாடல்ஸ் கேட்கறான். L I C exam, central government NABARD exam, இந்த மாதிரி வந்து ஆர்பிஐ எக்ஸாம், சிபிஐ, சிஐடி, இது எல்லாம் எக்ஸாம் இருக்கிறதுனால இதுக்கு வேணா ஃபுல் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. ஆனா மத்தபடி நீ தமிழ்நாடு எக்ஸாம் எது எழுதினாலுமே ஃபர்ஸ்ட் பள்ளி பாட புத்தகம் அடிப்படை, அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடிப்படை, அதுக்கடுத்து வச்சு என்ன பண்ண அதை பேஸ் பண்ணிக்கிற அந்த ஆட்கள் நாட்கள் சம் வேணா அது வந்து தூக்குறான் ரொம்ப டஃபா. ஓகேவா? பார்த்துருப்போம் ஒவ்வொரு டைமுமே கேட்டிருக்காங்க இல்லையா? அல்லது அதுவுமே புக்கில் இருக்க மெத்தடு சொல்ல வர. அப்ப நீ என்ன பண்ணு, உன்னுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் என்ன இருக்கணும், ஸ்கூல் புக்கா இருக்கணும். செகண்ட் வந்து என்ன இருக்குன்னா ஓல்டு புக், அதுதான் நியூ புக்கு, ஓல்டு புக்கு. அதுக்கடுத்து என்னன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அதுக்கடுத்து என்ன நீ ஆர்எஸ் அகர்வால் யூஸ் பண்ணிக்கோ. கணித கணியனா கணியன் யூஸ் பண்ணலாம். எத்தனையோ கணியனே இப்போ ஆர்எஸ் அகர்வால் மாதிரி ஒரு புக் போட்டுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பாருங்க, அது நல்லா இருக்கலாம். நான் ஒன்றும் பார்க்கல, இருக்கலாம், வாங்கி எழுதுங்க, தப்பு இல்லை. இந்த மாதிரி வேணா நீ பிரைவேட் சோர்ஸ் யூஸ் பண்ணு. புரியுதா? அப்படி பார்க்கும்போது உனக்கு என்ன ஆயிரும், எல்லாமே கிளியர் ஆயிரும். எடுத்த உடனே ஆர்எஸ் அகர்வால் பார்க்கும்போது என்ன ஆகும்னா உனக்கு பேசிக் நாலேஜ் வரவே வராது. ஓகேவா? அதை வந்து அதனுடைய இந்த இது இருக்கு இல்லையா, பேசிக் இருக்கு இல்லையா, ரொம்ப குறைவா தான் கொடுத்துருக்கோம். புரியுதா? சரி, அதுக்கு அடுத்தது இப்ப சுருக்கத்துல பொறுத்தவரையிலும் ஆறுல இருந்து பத்தாவது வரையிலும் எல்லா புக்லையும் இருக்கு சொல்லிட்டேன். விழுக்காடு, விழுக்காடுனா இது சதவீதம், பர்சன்டேஜ்னு சொல்றோம் இல்லையா? சதவீதத்தை பத்தி அடிப்படை அறிவு நம்ம பள்ளி பாட புத்தகத்திலே இருக்குது, நியூ புக்கு இருக்குது, ஓல்டு புக்லயும் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாரு, அடுத்து நீ சொல்ற ஆர்எஸ் அகர்வாலை பாரு. ஓகேவா? அதுக்கடுத்து முக்கியமானது மீ பெரு பொது காரணி, மீச்சிறு பொதுமடங்கு, எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப். இது நீ புக்கவே ஓவர் சோர்ஸா இருக்கும். ஓகேவா? நியூ புக்லயே ஆறாவதுல இருக்குது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது வரலையும் எல்லா புக்லயுமே என்ன இருக்குது நடத்திருக்கேன். எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கிளாஸ் நிறைய லென்த்தா எழுதி நடத்திருக்கேன். அப்ப ஆறாவது பத்தாவது வரலையும் எல்லா புக்லயுமே இருக்குது. முக்கியமானது இயற்கணித கோவைகளை அடிப்படையாக கொண்ட எல்சிஎம் ஹெச்சிஎஃப். அப்ப அது என்ன பண்ணு, நியூ புக்கு பாரு, அடுத்து ஓல்டு புக்கை பாரு, அடுத்து என்ன பண்ணு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாரு, அடுத்து நீ என்ன பண்ணு டைம் இருந்தா அந்த என்னது ஆர்எஸ் அகர்வால் தூக்கி பாரு, இல்ல கணியனை தூக்கி பாரு. ஓகேவா? அதுக்கடுத்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் முக்கியம். இது வேணா ஆர்எஸ் அகர்வால் ரொம்ப இம்பார்ட்டன் கொடுக்கலாம். ஏன்னா விகிதம் விகிதாச்சாரம் வந்து நியூ புக்ல வந்து ஓல்டு புக்லயும் சரி குறைவா தான் கொடுத்துருக்கான். ஓகேவா? அது வந்து என்னன்னா விகிதம் வந்து விகிதாச்சாரம் வந்து ஒரு பேசிக்கான மெத்தடா குறைவான எக்ஸாம்பிளோட தியரி சம்முக்கு தான் கொடுத்துருக்கான். ஆனா நம்பருக்கு வந்து சம் இல்ல. எது A is to B equal to அஞ்சு இஸ்ட் ஆறு, B is to C equal to ஏழு இஸ்ட் எட்டு, ஓகேவா? C is to D equal to ஏதோ ஒரு value, A is to B is to C is to டியோட value காண்க. அது two A two B two C ஈஸ்ட்ல கொடுத்துருவான். இந்த மாதிரி சம்ல ஏதாவது இல்லைன்னா ஸ்கூல் புக்ல இல்ல. அப்ப இதுக்கு முழுமையான சோர்ஸ் எங்க இருக்குன்னா அந்த கணித கணியன் பிளஸ் நீ சொல்ற என்னது R S Agarwal previous year question. Previous year question எல்லா மாடலுமே கேட்டிருக்கான். அந்த ரேஷியோ சம்ம பொறுத்தவரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஃபுல்லா நீ சால்வ் பண்ணிட்டா அவன் எப்படி கேள்வி கேட்டாலுமே அடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நூத்துக்கணக்கான எக்ஸாம் நடந்திருக்குது, எல்லா மாடலுமே கேட்டான். அப்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப முக்கியமா இருக்கும். புரியுதா? அடுத்தது தனி வட்டி, நியூ புக்கு ஓல்டு புக்கு பாரு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாரு, நீ எக்ஸ்ட்ரா சோர்ஸ் சொன்ன இல்லையா ஆர் எஸ் அகர்வால் கணியன் பாரு. அடுத்து கூட்டு வட்டி அதே மாதிரி தான், new book old book previous year question கணியனோ நீ வேற ஏதாவது ஆர் எஸ் அகர்வால் வேற எத்தனையோ புக் இருக்குது. புக் பேர் சொல்லலன்னு நீ நினைச்சுக்காத, ஓகே யார்கிட்ட சொல்லணும்னு கோச்சிக்காத, எத்தனையோ புக் இருக்குது, நீ எதாச்சும் யூஸ் பண்ணு. ஓகேவா? பரப்பளவு கொள்ளளவு இது புக்கு தான் மெயின். ஏரியா அண்ட் வால்யூம் பொறுத்தவரையும் ஆறாவது பத்தாம் வகுப்பு வரைக்கும் அடிப்படை என்னது ஸ்கூல் புக்கு தான் முக்கியம். ஓகேவா? ஸ்கூல் புக்ல தான் கொஸ்டினே வருது. அது என்ன வார்த்தை மாறாம என்ன பண்றான் அப்படியே அழகா கட் பண்ணி வைக்கிறான். அதனால வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் ஆறு டு பத்து நியூ புக்கு ஓல்டு புக்கோட நாலேஜ் உங்களுக்கு தேவை. பிளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாரு. அதை மீறி நீ வந்து ஏரியா அண்ட் வேல்யூம்லாம் வந்து ஆப்டிடியூட் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, பார்க்கறது தான் பாரு. ஓகேவா? அடுத்து வந்து என்ன காலம் வேலை. காலம் வேலைக்கு வந்து என்னன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு படிச்சுட்டு கம்பல்சரி வந்து அதுக்கு வேணா எக்ஸ்ட்ரா சோர்ஸ் யூஸ் பண்ணது ஆர்எஸ் அகர்வால் கண்டிப்பா யூஸ் பண்ணுறதுக்கு, இல்ல கணியன் யூஸ் பண்ணணும் கண்டிப்பா. அந்த ரெண்டு புக்கு இந்த இந்த ஒரு தலைக்கு மட்டும் காலம் வேலைக்கு மட்டும் ஏன்னா நியூ புக்லயே இருக்குது ஓல்டு புக்லயே இருக்குது, அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறான். ஆனா இந்த அல்லது சம் இருக்கு இல்லையா, அல்லது ஒருத்தன் வந்து சேர்றான் ஒருத்தன் விலகி போறான், ஓகேவா? இந்த மாதிரி சம்லாம் இருக்கு இல்லையா. மூணு பேரை கொடுத்துட்டு சிறுவர்கள், அதாவது பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், ஏன்னா மேன் பவருடைய இது வித்தியாசம் இருக்கு இல்லையா. அப்ப இந்த மாதிரி சம்லாம் டிஃபரன்ஸான சம்லாம் எங்க இருக்குன்னா அகர்வால்ல இருக்குது. ஓகேவா? அப்ப அங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புரியுது உனக்கு? அப்ப ஆப்டிடியூட எப்படி நீ ஹேண்டில் பண்ணா, எது சோர்ஸா நீ யூஸ் பண்ணா, நியூ புக் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அடுத்து ஓல்டு புக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ், அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுக்கடுத்து நீ எது யூஸ் பண்ணோம் எக்ஸ்ட்ரா சோர்ஸான அகர்வால் அண்ட் கணியன் எத்தனையோ புக் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நீ யூஸ் பண்ணு. இப்படிலாம் படிச்சுன்னா உனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். ஓகேவா? இதை இப்ப நான் சொன்ன பிறகு எப்படி இருக்குது, இதை மட்டும் யூஸ் பாரு. ஸ்கூல் புக்கை மட்டும் படிச்சா போதும், வேற எதுவுமே வராது. தைரியமா படி. பண்ண முடியுமா? கொஸ்டின் எடுத்து பார்த்தோம்னா எங்க இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியிலேயே இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அப்ப நாங்க தப்பு பண்றோம் அர்த்தம். தப்பு. ஆப்டிடியூட மட்டும் ஆர்எஸ் அகர்வால் மட்டும் எடுத்து படி. ஸோ அது மாதிரி சொல்றாங்க. அப்ப அகர்வால் மட்டும் புக்கை தூக்கி இது கொஸ்டின் பாரு எங்க இருக்குது, புக்ல இருந்து அப்படியே கேள்வி கட் காப்பி ஆயிருக்குது. அப்ப அதே நீ என்ன பண்ணுவ, அடிப்படை அறிவு இல்லாம. புரியுதா இல்லையா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் நீ பார்த்துன்னு போனாவே எல்லா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எடுத்து சொல்லிட்டு ஒரு சில யூடியூப்ல போட்டு அடிச்சு தூக்குவாங்க பாரு. ப்ரீவியஸ் இயர் மட்டும் கொஸ்டின் மட்டும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க, டெய்லியும் ஐம்பது நூறு கொஸ்டின் போட்டு பாருங்க, கண்டிப்பா முடியும். இல்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா கேட்டிருந்தான். இங்க இருக்கும் பாருங்க அந்த புக்லாம், ஓகே வச்சிருப்பேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் புக்கே எங்க வச்சிருந்தேன், இருக்கான்னு தெரியலனா அதெல்லாம் வந்து வித்தியாசமா கேட்டிருந்தான். இப்போ என்ன பண்ணலாம், புக்லையும் கேட்கறான், அதை பேஸ் பண்ணி அவனே ஓனாவும் கேட்கறான், பிளஸ் வந்து அகர்வாலையும் கேட்கறான். புரியுது? அப்ப என்ன பண்ணா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் நம்பியும் போகக்கூடாது. அது வந்து நம்மளுக்கு என்னன்னா ஒரு அனுபவத்தை கொடுக்குறது தான்.
இப்படிலாம் கேட்டிருக்கான், இப்படிலாம் கேட்க போறான் சொல்லிட்டு ஒரு அனலைஸ், ஒரு சம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு தடை வரும். அப்ப இந்த தடையை வந்து கடந்து எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுன்றதுக்கான ஒரு வழிகாட்டுறது தான் இதுனா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இப்போ எக்ஸாம் ஹால்ல உட்காந்துருக்கோம், நிறைய ட்விஸ்ட் இருக்கும். அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின் அந்த டைமிங்ல அட்டன் பண்ண முடியாது. அப்ப அந்த கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாது, என்ன ட்விஸ்ட் இருக்குன்றது எங்க கண்டுபிடிப்பா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க அனலைஸ் பண்ணும்போது அந்த ட்விஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சுவ. அப்ப இந்த மாதிரிலாம் கேட்பான் மாட்டேங்குது, இது மாதிரிலாம் நமக்கு பிரச்சனை வைப்பான்னு சொல்லிட்டு இங்கேயே கண்டுபிடிச்சுவ. அப்ப அந்த மாதிரி ஒரு பத்து சமயம் நீ ஒர்க் அவுட் பண்ணும்போது எக்ஸாம் ஹால்ல ஈஸியா போயிடும். அதுக்காக தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? ஆர்எஸ் அகர்வால் அண்ட் கணியன் இந்த மாதிரி புக்ல எதுக்காக சார்னா ஒரு சமூக சம்பந்தமான எக்ஸ்ட்ரா மாடல்ஸ்லாம் இருக்கும். இங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மாடல் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அங்க என்னன்னா நிறைய எக்ஸ்ட்ரா மாடல்ஸ், வெவ்வேறு விதமான மாடல்ஸ், கொஞ்சம் ஹையர் ஸ்டடிஸ் லெவலில் இருக்கிற மாடல்ஸ் தான் இருக்கும். அப்ப அதையும் நீ பாத்துக்கிட்டா முடியும். அப்ப எதுதான் முக்கியம்னா இது நாலுமே முக்கியம். இது book, old book, previous year question, அந்த எக்ஸ்ட்ரா புக், இது எல்லாமே முக்கியம். ஓகேவா? இது தகுந்த மாதிரி நீ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி படிக்கிற வழியை பாரு. பாஞ்சு கேள்வி இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கலாம். ரீசனிங் அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதை பார்க்கலாம். கேள்விக்கு.